ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷத்தில் எங்கள் அண்ணனோட கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் வந்து கச்சேரி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தஞ்சாவூர் ஜில்லாவில் வேதாரண்யம் பக்கம் திருத்துறைப்பூண்டி இந்த மாதிரி ஊர்களில் வந்து எங்களுடைய இசை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போ வந்து பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு வந்து இறந்து போனதுனால எங்களுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து பண்ணிவிட்டு ஊருக்கு திரும்ப வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் கவிஞர் அவர்கள் எழுதிய அவர் மீது எழுதிய இரங்கற் பாடல் ஒன்று தினத்தந்தியில் பிரசுரமாக இருந்தது. அதை கடற்கரை மீட்டிங்கில் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் பாடினாருன்னு சொல்லி ஒரு செய்தியோட அந்த பாடல் வந்து அந்த தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருந்தது. அதை பார்த்த உடனே நான் வந்து அதுதான் வந்து நான் முத முத இசையமைச்ச பாட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பாடல்கள் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அப்படி சினிமா பாடல்கள் வாசிச்சுட்டு இருக்கும்பொழுது வாசிச்சு விட்டா இந்த பாட்டு எந்த படத்தில் வருது அப்படின்னு கேட்பாங்க. ஓஹோ, இது சினிமா பாட்டு மாதிரி இருக்கா அப்படின்னு உள்ள ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி அமர் தம்பி அமர் எழுதுறது, அண்ணனை வந்து ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்காக பாட்டு எழுத சொல்லி அதை டியூன் பண்ணுறது, அது இப்படி வேண்டாண்டா இப்படி போட்டுக்கோ அப்படின்னு அண்ணன் யோசனை சொல்கிறது, இப்படியெல்லாம் இருந்திருக்கும் பொழுது. ஆனால் இந்த பாடல் தான் வந்து அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, நான் இசையமைச்சிருக்கிறத பார்த்துட்டு இந்த பாடலை வந்து கச்சேரியில் பாடிட்டு நேருவுக்கு அஞ்சலி செய்யும் பொறுத்து பொருட்டு இந்த இசை நிகழ்ச்சியை ரத்து பண்ணாமல் இசை நிகழ்ச்சியை நடத்திட்டு இந்த பாடலை பாடி அஞ்சலி செலுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இசை நிகழ்ச்சியை நடத்துகிறதா முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பாடல் என்னென்னா, சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நிலத்தினில் வீழ்ந்ததிங்கே, அம்மம்மா என்ன சொல்வேன் அப்படின்னு. சீரிய நெற்றி எங்கே, சிவந்த நல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே. அவருக்கே பாடல். நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நன்னடைதான் எங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே, அம்மம்மா அம்மம்மா என்ன சொல்வேன், அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார். இந்த பாடல்லாம் நான் முத முதல் டியூன் பண்ண பாடல். அதுக்கப்புறமா சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறமா அண்ணன் எம்எஸ்வி அவர்கள் வந்து ஒரு அண்ணன் பாஸ்கர் வந்து எனக்காக நான் நடந்ததை விட எனக்காக என் அண்ணன் பாஸ்கர் நடந்தது தான் ரொம்ப அதிகம். எனக்காக சான்ஸ் கேட்டு, நான் சான்ஸ் கேட்டு யார்ட்டையும் போகலை. பாஸ்கர் நடந்து ஒவ்வொரு கம்பெனியாக போயிட்டு இருக்கும்பொழுது அண்ணன் எம் அண்ணா இசையமைக்கிற ஒரு கம்பெனியில் ஒரு ஃப்ரெண்டு இருந்து கூப்பிட்டு போயிருக்காரு. அங்கே பாரதி ராஜா அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்போது அண்ணா வாலி அவர்கள் எழுதிய ஒரு பாட்டில் கூட ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, அந்த சாங் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. எங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணாருன்னா, இந்த பாட்டுக்கு வேணால் நீங்கள் ஒரு டியூன் போடுங்களேன், கேட்கலாம், கேட்டு நல்லா இருந்தா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அண்ணன் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறமா வட்ட நிலா வண்ணப்புறா தொட்டில் ஆடுதோ, அதன் சிட்டு விழி சு சுட்டுமொழி என்ன கூறுதோ, கட்டை விரல் பிள்ளைக்கென்ன கட்டி வெல்லமோ, அது தாய் கொடுத்த பாலை விட தித்தித்திடுமோ அப்படின்னா அண்ணன் பாட்டு. வட்ட நிலா வண்ணப்புறா தொட்டில் ஆடுதோ, அதன் சுட்டு விழி சின்ன மொழி என்ன கூறுதோ, என்ன கூறுதோ, கட்டை விரல் பிள்ளைக்கென்ன கட்டி வெல்லமோ, கட்டை விரல் பிள்ளைக்கென்ன கட்டி வெல்லமோ, அது தாய் கொடுத்த பாலை விட தித்தித்திடுமோ, வட்ட நிலா வண்ணப்புறா தொட்டில் ஆடுதோ, அதன் சுட்டு விழி சின்ன மொழி என்ன கூறுதோ. இதுதான் அவர் போட்ட. நான் அவருக்கு அவர் இல்லாத காலத்து, அவர் அவரை தெரியாத காலத்திலேயே வந்து அவரை வந்து தெரிஞ்சிருக்கோம். ஆனால் வந்து அவர் தெரியாத காலத்தில் நாங்கள் பாடின பாட்டு என்னன்னா, அவர் எழுதின பாட்டில் குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதனால் வாடகை என்ன தர வேண்டும். அவர் அப்பவும் இளைஞராக தான் எழுதி எழுதியிருக்காரு, இப்பவும் இளைஞராக தான் எழுதிட்டு இருக்காரு. ஆனால் அந்த டியூனில் வந்து நாங்கள் போட்டு, நாங்கள் முருகன் கோயில் அப்போல்லாம் கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஏன்னா சின்ன பசங்க பாருங்க, ரொம்ப நம்மளா பிறந்துட்டோம், நம்மளா பிறந்துட்டோம், நம்மளை யாரும் பெக்கலை, நம்மளை நாமே பெற்றுக்கிட்டோம். அதனால் வந்து பெரியவங்களையெல்லாம் மதிக்க வேண்டியதில்லை, கடவுளையெல்லாம் நம்ப வேண்டியதில்லை. அந்த நேரத்தில் அந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாத நேரத்தில் முருகன் கோயிலுக்கு பழனியில் வந்து எங்களுக்கு கச்சேரி, நாங்கள் மேலே ஏறிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் கோயிலிலே முடியெடுக்க நான் வர வேண்டும், முடியெடுக்க நான் வருவதென்றால் காணிக்கை என்ன தர வேண்டும்.
அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். கடையில் தலையில் ஒரு கொட்டு கொட்டி, ஏய் உனக்கு அறிவு அவ்வளோதான்டா அப்படின்றத தன்னுடைய அறிவில் யாரோ பாடி வைக்க நம்ம ஈர்த்து ஓத வைத்த திறம் போற்றின்னு எனக்கு இப்போ எழுத வருது. யார் பாடுனா? கவிஞர் பாடணும் பாடு. நமக்கு அந்த அறிவு வந்து அவருடைய பாடல்களை பாராட்டக்கூடிய ஒரு அறிவு கிடைச்சிருக்கு பாருங்க. மாலை பொழுதின் மயக்கத்திலே பாட்டு என்ன, எத்தனை பாடல்களை சொல்லலாம். மயக்கமா கலக்கமா, வாழ்விலே குழப்பமா, மனதிலே நடுக்கமா, வாழ்க்கையில் குழப்பமா, உனக்குங்களே உள்ளவர் கோடி, வசந்த கால கோலங்கள், வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் உறவுகள். இவர் பாட்டு எழுதுறது ரொம்ப வேடிக்கையா இருக்கும். இந்த ரெண்டு கவிஞர்களை பாராட்டி பாராட்டணும். ரெண்டு கவி அவருக்கு விழா, கவிஞர் மேடையில் வந்து அவருக்கு விழா. எவ்வளவு சிறப்பான, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அண்ணா அவர் சுச்சுவேஷன் கேட்கும்பொழுது ஜி கே வெங்கடேஷில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அனுபவங்களை வேற யார்ட்டையும் நான் பகிர்ந்துருக்க கூடாது, வேற எந்த மேடையிலும் பேச முடியாது. அதனால இன்னைக்கு பேசிதான் ஆகணும் ஆகணும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஜி கே வெங்கடேஷோட பணியாற்றிட்டு இருக்கும்போது ஒரு கவிஞர் வந்து ஒரு பாடல் எழுதுறதுக்கு ஒரு வாரம் போட்டு தேய்க்கிறார். பார்க்க இந்த பக்கம் தேய்க்கிறாரு, அந்த பக்கம் தேய்க்கிறார், உட்காந்துருக்காரு, ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி கவிஞர்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். அவர் எப்போ எடுத்துனா ஸ்வாகத் ஹோட்டல்லே ஃபுல்லாக ரூம் போட்டு கொடுத்துட்டு அவர் ஒரு வாரம் எடுத்துட்டார் ஒரு டியூனு. அந்த டியூன் முடியவே மாட்டேங்குது. ஒரு பல்லவினா ஒரு சின்ன லைனாக முடியணும். ஆனால் இந்த இந்த டியூன் முடிகிற வரைக்கும் அந்த பல்லவி போய்கிட்டே இருக்கு, எங்கேயுமே நிற்கலை. தானா தன்னா தன்னா, அது ஒரே ஃப்ரேஸில் வரல, ஒரே அளவில் வராது. தன்னா தன்னா தானா நன்னா முடியல, தானா நன்னா நன்னா முடியல, தானா நன்னா தானா நன்னா தொடங்குனதுலேருந்து என்ன எவ்வளவு நேரம் போயிட்டு இருக்கு பல்லவி. தானா அண்ணா போயிடுவாங்கண்ணா, சீக்கிரம் சீக்கிரம் பாட்டை போடுங்க, இல்லைன்னா சிகரெட் பிடிக்க போயிடுவாங்க பசங்க அப்படின்னு காட்டுவார் டைரக்டர் போய்ட்டு. இந்த டியூனை வந்து அருண் பிரசாத் மூவிஸில் வந்து ஜிகேவி அண்ணா மியூசிக் பண்ணுறாங்க. அப்போது நிறைய நிறைய டியூன் போட்டுட்டு இருக்காரு டைரக்டர் மாதவன் வந்து தேவராஜ் மோகன் டைரக்ஷனை அவங்க ஓகே பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் வந்து ஞாபகப்படுத்தினேன், அண்ணா இந்த இந்த டியூன் ரொம்ப நல்ல டியூனு, அது கவிஞர் எழுதுனாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கவிஞர் எழுத போகிறாருன்னு சொல்கிறாங்க, கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு. சரி பாடி காட்டினா மாதவன் சார் ஓகே பண்ணிட்டார். கவிஞர் வர்றாரு. அப்போ தான் கவிஞரோட வந்து முதன் முதல்ல ஒர்க் பண்ண போகிறோம். இவர் எப்படி எழுதுறாரு எல்லாம் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், சொன்னோடனே எழுதிடுவாருன்னு சொல்கிறாங்க. பஞ்சு அருணாச்சலம் வந்து இப்போ அண்ணா வந்து அவர் காப்பி பண்ணுறதுக்காக அவர் சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டே வர்றாரு. அப்போ வந்து இது மழை பெய்யுது, மழை பெஞ்சோடனே காதலன் காதலியும் வந்து பாடுற மாதிரி ஒரு லவ் டுவேட் அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. சொன்னோடனே எங்கள் டியூன் அவர் சுச்சுவேஷன் கேட்கும்பொழுது இவரை எழுத அடிக்கலாமான்னு வரும், கவனிக்கவும் மாட்டார். இந்த பக்கம் சிகரெட்டில் இதில் துப்புவார், தமிழ் பாரு, வேற எங்கேயோ பார்த்துட்டு இருப்பார், டைரக்டரே பார்க்க மாட்டார். இப்போ பார்த்துட்டு இருந்தோன்னே அவர் சுச்சுவேஷன் சொல்லி முடித்தோடனே சிகரெட்டை போட்டு அப்படியே அணைச்சிட்டு, ஆ என்ன டியூன் போட்டிருக்க போடு அப்படின்னு. தானே தன்னா தன்னா தானா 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 ஆ என்னடா இது, எங்க இன்னொரு வாட்டி போடு. தானா தேன் சிந்துதே வானம். அப்புறம் தன்னா தன்னா தானா உன்னை என்னை தாலாட்டுதே, தானா மேகங்களே தரும் தானா ராகங்களே தானா என்னாலும் வாழ்க. இவர் யோசிக்க மாட்டாரா? யோசிக்கலைங்க. நான் பா பா ஷாக் ஆயிட்டேன். இன்னும் ஒரு வாரம் எடுத்தார் அந்த கவிஞர். அவர் நல்லா எழுதலைன்னு அர்த்தம் இல்லை. அது ஹாயாகிதே தினா மனா அசுராகிதே அப்படின்னு அவர் எழுதுறாரு. தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. ஒரு அர்த்தம் ஃபுல்லா வந்துருச்சு. பாட்டு எங்கேயும் முடியல, எங்க தொடங்குச்சு எங்க முடியல. தேன் சிந்துதே வானம் உன்னை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. அதுல சரணத்துல எல்லாம் முல்லா ஃபுல்லா முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தானான நானாங்கிற இடத்துல சீதாராமன் ஒன்று எழுதியிருந்தாரு. அண்ணா அந்த இடத்துல வெங்கட ஜி கே அண்ணாட்ட சொல்றேன், அண்ணா அந்த இடத்துல கொஞ்சம் இடிக்குதுண்ணா, சந்தத்துக்கு வரல, தானானான்னு போட்டிருக்காங்க, சீ சீதாராமன் எழுதியிருக்காங்க. அப்படியா எங்க சொல் என்ன சொல் என்ன என்ன சொல்ற நீ? ஆனால் அந்த இடத்துல தானானான்னு வருது, கொஞ்சம் வைதேகின்னு வச்சுக்கோ. என்ன ஆமே ஆமாப்பா ஆமாடா, சி தானானா சீதா, தானா ஜானகி, தானானா வைதேகி. ஒரே அளவுக்கு ஒரே வார்த்தை, ஒரே பொருள் உள்ள வார்த்தை இத்தனை தத்தகாரத்துக்கு சொல்றாரு. ஒக்கபுலரி வந்து அவ்வளவு கையில ஃபிங்கர் டிப்ஸ்ல அப்படி இருக்கு, கையில இருக்கு. அவருடைய சிறப்பு அப்படி. வாலி சார் சொல்லணும்னா அவர் வந்து அவங்க நாங்கள் தர டிக்கெட்டில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அவர் வார்த்தை எழுதாமலே எங்களை பாட வச்சார். உங்களையும் பாட வச்சிருக்காரு. அந்த பாட்டை நினச்சி பார்த்தீங்கன்னா, அத்தை கனவில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது, வயதில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது தூக்கம்னு நம்ம பாடுவோம். இப்படி பாட்டு எழுதாமலே அதே வார்த்தையை, அந்த வார்த்தையை தவிர வேற எந்த வார்த்தையும் உங்களை பாட விடாமல் திங்க் பண்ண விடாம பண்ண ஒரே கவிஞர்னா வாலி அண்ணன். அவர் இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு எனக்கு வந்து லாஸ்ட் ரெண்டு ஒரு மா ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து அவர் எழுதின புத்தகங்கள்லாம் வெளியானது. அதை கொடுப்பதற்காக ஸ்டுடியோவுக்கு வந்திருந்தார். எவ்வளவு அருமையான இந்த வயதில் வந்து பண்ண வேண்டிய பணிகளை ப செய்து கொண்டிருப்பது தான் இந்த வயதில் சிறப்பு. எதை எதையோ போட்டு எழுதிட்டு இருக்கிறத விட ஒரு அவருக்கு பிடித்தமான எதை எழுதிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது அது இசைக்குள்ளே வர்றதுனால அது பரவாயில்ல. இழுக்குடைய பாட்டுக்கு இசை நன்று அப்படின்னு இருக்காங்க. இழுக்குடைய பாட்டுக்கெல்லாம் அப்புறம் பாட்டெல்லாம் இழுக்குடையதான் என்ன? இழுக்குடைய பாட்டுன்னா என்ன? பாட்டெல்லாம் இழுக்குடையதான் என்ன? ஒரு அர்த்தத்தை சொல்ல வேண்டிய அர்த்தத்தை ஒரு உணர்வை தெரியப்படுத்த வேண்டும் அல்லது ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டும். உணர்வும் இல்லாமல் கருத்தும் இல்லாமல் ஒரு பாடல் இருந்தாலும் பாடல. திருவாசகத்தை வந்து நீங்கள் டியூன் போடவே வேண்டாம், அதெல்லாம் சும்மா பேச்சு. வெறுமனே படித்தாலே மனசெல்லாம் உருகும். எதுக்கு பாட்டு தேவைன்னா, டியூன் தேவைன்னா இழுக்குடைய பாட்டுக்கு. இப்போ பாட்டெல்லாம் இழுக்குடையதுன்னா இப்போ சாதாரணமாக பாருங்கள், ஒரு பாட்டை ஒரு கருத்து சொல்லணும் இல்லையா? சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி. இது வார்த்தையை அப்படி தான் எவ்வளவுதான் பாட்டு பாடினாலும் இழுக்குடைய பாட்டுன்ற அந்த அர்த்தத்தில் நீங்கள் எடுத்துக்கிற கூடாது. ஏன்னா அண்ணா இருக்கும் பொழுது அவர் அவருடைய சிறப்பை நான் சொல்றதுக்கு வர்றேன். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். இது எவ்வளவு பிரமாதமா மேடையில பேசுங்க. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். கவிஞர்கள் பேசுறது. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, நான் எழுதினேன், அன்றைக்கு எழுதினேன், அன்றைக்கே எழுதினேன். சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன் என்றேன் அப்படிம்பாங்க. ஆனா சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், போதுமே. இது டியூனுக்கு எழுதின பாட்டு. இந்த டியூனுக்கு இவருடைய சிறப்பு என்னன்னா, மற்ற வார்த்தைகள் எத்தனை வார்த்தைகள் போடலாம். எண்ணமோ ஓராயிரம் வந்தால் என்னதான் நான் செய்வது, ஏதோ ஒன்று எழுதுறோம்னு வச்சுங்க, அதை செலக்ட் பண்ணல அவர் அந்த வார்த்தையை. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், அந்த வார்த்தையை கொடுக்கறதுக்காக அந்த பிச்சு தான நா, நான, நா, நான, நானா, நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். அந்த இசையில கொண்டு வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து நான் உன்னை நீங்க மாட்டேன்னு வச்சார் பாத்தீங்களா? அதுதான் அவருடைய சிறப்பு. அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்கு அந்த டியூனை விட்டா வேற வழியே கிடையாது. அதுனா அது உ-, உயிரும் உடலும் மாதிரி சேர்றது. மற்ற வார்த்தைகளை எல்லாம் வேண்டாம் என்று விட்டு இந்த சாதாரண வார்த்தைகளை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சார் பாத்தீங்களா? அது அவருடைய சிறப்பு என்று சொல்லுவாங்க. இது மாதிரி எவ்வளவோ எங்களை எங்க ப-, ப-, அவரு எங்க சண்டை என்ன டியூன் என்னமோ பண்ணியிருக்க நீ, இது சரியில்லை, இப்ப சண்டை போடுவாங்க. அது அண்ணனோட நடக்கிறது தான், எல்லாரோடையும் நடக்கிறது தான். ஆனா அவருக்கு இந்த வி-, விழாவை நடக்கிறது ப-, வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அவர் இரு-, இருபத்தைந்தாவது ஆண்டுகள் பூர்த்தியான பொழுது நானே ஒரு விழா எடுத்து அவருக்கு ம், முப்பது வருடம் கலை உலகத்தில் முப்பது வருட சேவைக்காக அவருக்கு நான், நான் ஒரு விழா எடுத்திருக்கிறேன். அதை இங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் அவருடைய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த மேடையில் நான் வந்திருக்க மாட்டேன். அது வ-, வந்திருக்க மாட்டேன்னா கவிஞருடைய வ-, வ-, மேடையில் வந்திருக்க மாட்டேன்னு தப்பா, தப்பா எழு-, எழுதிட வேண்டாம் பத்திரிகைக்காரங்க. அண்ணா, அண்ணா வந்து கூப்பிட்டார், தம்பி நீங்க வந்து ஒரு விழாவிலையாவது கலந்துக்கிறணும்னு சொல்லி எம்எஸ்வி அண்ணா கூப்பிட்டதுனால நான் இந்த விழாவில் இவ்வளவு நேரம் பேசி உங்களையெல்லாம் வந்து போட்டு அண்ணா, அண்ணாவனுடைய அண்ணா ஆணையிட்டால் அதுக்காக நான் வந்து வந்தேன். இருந்தாலும் கவிஞரை பற்றி பேசுவதும் நல்லவர்களை பற்றி பேசுவதும் நல்ல வார்த்தைகளை பற்றி பேசுவதும் எனக்கு ம-, மகிழ்ச்சியுடையதே. ஆம், இந்த விழாவில் சந்தி உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.